Hi friends, welcome to Twin Hearts channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, குழந்தைங்களுக்கு டயரியா அண்ட் வாமிட் இருந்தால் என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம், எப்படி க்யூர் பண்ணலாங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டயரியா அண்ட் வாமிட் மோஸ்ட்டாக 3லேருந்து 5 வயசு குழந்தைங்கள தான் மேக்ஸிமம் அஃபெக்ட் பண்ணும். ரீசன் என்னென்னா, ஃபஸ்ட் ஹைஜீன். குழந்தைங்க வந்து விளையாடிட்டு ப்ராப்பராக ஹேண்ட் வாஷ் பண்ண மாட்டாங்க. செகண்ட் ஒன் கிளைமேட் சேஞ்ச். திடீர்னு நல்லா வெயில் அடிச்சிட்டு இருக்கும்போதே மழை பெய்யும். அந்த மாதிரி மழை வர்ற டைமில் குழந்தைங்களுக்கு பாடியில் ஹீட் அதிகமாகி டயரியா வர வாய்ப்பு இருக்குது. லாஸ்ட் ஒன் வந்து ஃபுட் அலர்ஜி. நம்ம அவுட் சைட் ஃபுட்டோ இல்லை குழந்தைங்களுக்கு ஏதோ செட் ஆகாத ஃபுட்டோ நம்ம கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு அது ஒத்துக்காமல் டயரியா வர நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்போது நம்ம டயரியா போனால் அதை எப்படி ட்ரீட் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஒரு நாளைக்கு 1 ஆர் 2 டைம்ஸ் போச்சுன்னா நம்ம ஹாட் வாட்டரில் ஓமத்தை கொதிக்க வச்சு அதை வடிகட்டி அந்த தண்ணியை கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா கட்டி பெருங்காயம் இருக்குல்ல, அதை ஒரு பிஞ்ச் வந்து ஹாட் வாட்டரில் போட்டு மிக்ஸ் பண்ணி அந்த தண்ணியை கொஞ்சம் கொடுக்கலாம். அதுவே ஹெவியாக எது சாப்பிட்டாலும் வாமிட், ஒரு நாளைக்கு 4லேருந்து 5 தடவை டயரியா போச்சுன்னா நம்ம உடனே டாக்டர்கிட்ட அழைச்சிட்டு போயிட்டு ட்ரீட்மெண்ட் கொடுத்துடலாம். அவங்க சொல்கிற மெடிசனை நம்ம ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும். அதோடு மட்டும் இல்லாமல் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் நம்ம அவங்களுக்கு கொடுக்குற ஃபுட்டு தான். குழந்தைங்க அடிக்கடி டயரியா போகிறதுனால அவங்க உடம்புல இருக்க தண்ணி சத்துலாம் போயிருக்கும். ஸோ நம்ம என்ன பண்ணணுன்னா, வார்ம் வாட்டரில் கொஞ்சம் சால்ட்டு, அதுக்கப்புறம் ஒயிட் சுகர் கொஞ்சம் ஈக்குவலாக மிக்ஸ் பண்ணி, எப்படின்னா ஒரு டீஸ்பூன் சால்ட்டுனா ஒரு டீஸ்பூன் சுகர் வந்து போட்டு மிக்ஸ் பண்ணி அந்த தண்ணியை நம்ம வச்சுக்கணும். வச்சு அவங்க எப்பப்போ அவங்களுக்கு தண்ணி தவிக்குதோ அப்போல்லாம் நம்ம அந்த தண்ணியை கொடுக்கணும். அது வந்து அவங்களுக்கு கொஞ்சம் எனர்ஜியாக இருக்கும். நம்ம பசும்பாலை டோட்டலாக அவாய்ட் பண்ணிடணும். ஏன்னா பசும்பால் வந்து அப்படியே கட்டி கட்டியாக தெரிஞ்சிட்டு ஒரு மாதிரி டைஜஸ்ட் ஆகாது. ஆகாமல் அவங்க வாமிட் பண்ண நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம வந்து பாலுக்கு பதிலாக கஞ்சி தண்ணி கொடுக்கலாம். அந்த கஞ்சி வந்து நம்ம குக்கர்லலாம் வைக்கக்கூடாது. நம்ம வந்து அந்த பானையில் தான் கஞ்சி வைக்கணும். அப்போ தான் நம்ம வந்து அந்த தண்ணி முடிய முடிய கொஞ்சம் ஹாட் வாட்டர் வந்து வச்சு அதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணி நம்ம கொடுக்க கரெக்டாக இருக்கும். அப்புறம் வந்து நம்ம வந்து ஃபுட்டு கொடுக்கும்போது என்னென்னா, இட்லி கொடுக்கலாம். இட்லிக்கு வந்து சாம்பார் கொடுக்காதீங்க. பருப்பு வந்து டைஜஸ்ட் ஆகாது. அதனால் நம்ம தக்காளி சட்னி கொடுக்கலாம். தக்காளி சட்னிலையும் மிளகா போடாமல் வெங்காயமும் தக்காளியும் மட்டும் வச்சு அந்த புளிப்பாக கொடுங்க. அடுத்து வந்து கேர்ட் ரைஸ். கேர்ட் ரைஸ் கொடுக்கும்போது என்ன பண்ணணுன்னா, நம்ம இஞ்சியை வந்து குட்டி குட்டியாக போட்டு அதில் ஜீரகமும் போட்டு நம்ம கொடுக்கணும். அடுத்து வாழைப்பழம் சாப்பிட்றதும் நல்லது தான்.
குழந்தைங்க ஸ்நாக்ஸுன்னு சொல்லி கேட்டால் நம்ம ஜங்க் ஃபுட்ஸ்லாம் கண்டிப்பாக கொடுக்கவே கூடாது. அதுக்கு பதிலாக நம்ம ஒரு இஞ்சி டீ ரஸ்க்கு வச்சு கொடுக்கலாம். அப்புறம் நம்ம ஃப்ரூட் ஜூஸ் கொடுக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக நம்மளே பண்ணி கொடுக்கலாம். கொஞ்சம் லைட்டாக ஆரஞ்சு சாத்துக்குடி அந்த மாதிரி கொடுக்கலாம். குழந்தைங்களோட ஸ்டொமக் செட் ஆகிற வரைக்கும் நம்ம இந்த மாதிரி கொடுத்துட்டு வந்தோம்னா 2 or 3 டேஸில் மேக்ஸிமம் வந்து நம்ம பசங்க ரெக்கவர் ஆகிடுவாங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.